பாராளுமன்ற உறுப்பினருமாகிய திரு அரியநேத்திரன் அவர்கள் மற்றும் அவரோடு சேர்ந்து பயணித்தவர்கள் மற்றும் கொழும்பை பிரதிநிதித்துவப்படுத்தி இருந்த திரு தவராசா மற்றும் மகளிர் அணி சார்ந்தவர்கள் அனைவரையும் நீங்கள் உங்களுடைய அந்த விஷ கிருமி பலத்தை பயன்படுத்தி வெளியேற்றியிருந்தீர்கள். அத்தனை நபர்களையும் மீளவும் தமிழரசு கட்சிக்குள் இணைத்து இங்கு வெளியில் இருக்கின்ற தமிழ் தேசியம் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசியத்திற்பால் பயணிக்கின்ற அத்தனை கட்சிகளையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு புதிய தமிழ் அரசு கட்சியாக பயணித்து இன்று எங்களுடைய விடுதலை போராட்ட வரலாற்றிலே ஐம்பது ஆண்டு காலங்கள் எங்களுடைய தமிழீழ விடுதலை புலிகள் போராட்டம் அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட இந்த இந்த மாதத்தோடு ஐம்பது ஆண்டுகள் நிறைவேறுகின்ற இந்த நேரத்திலே உங்களின் விடிவுக்காய் செங்களமாடிய வீரர்கள் நாங்கள் என்றபடியால் உங்களிடம் ஒரு பகிரங்கமான அறைகூவலை விட்டு செல்ல விரும்புகின்றோம். நீங்கள் மீளவும் உங்களுடைய கட்சியிலிருந்து நீங்கள் விலகிய அத்தனை நபர்களையும் மீளவும் தமிழரசு கட்சியில் இணைத்துக் கொண்டு எங்களுக்கு உரிமை இருக்கிறது உங்களை திருத்துவதற்கு. ஏனென்றால் எங்களுடைய தலைவன் தான் உங்களை இந்த தமிழரசு கட்சியை இன்று வீடு நடை போட செய்தவர். நீங்கள் குழப்படி செய்தாலும் நீங்கள் சண்டையிட்டாலும் நாங்கள் உங்களிடம் வந்து நீதி கேட்போம். அதனால் தான் இந்த கூட்டத்தினை கிளிநொச்சி மாவட்ட பொதுமக்கள் ஒன்றியத்தோடு சேர்ந்து மாணிக்கவண்டம் பொதுமக்கள் அமைப்போடு சேர்ந்து நாங்கள் நடாத்தியிருந்தோம். நாங்கள் மீளவும் சொல்கிறோம், நீங்கள் இந்த காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கான விடுதலைக்காக உழையுங்கள். இன்று பதினோரு அரசியல் கைதிகள் அந்த சிறையிலே வாழுகிறார்கள், எந்த ஒரு விடுதலையும் இன்றி. அவர்களுடைய விடிவுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுங்கள். தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வுக்காக அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்துக் கொண்டு எங்களுடைய தலைவன் விரும்பிய அந்த கனவை நனவாக்குங்கள். அதுதான் நீங்கள் இந்த மக்களுக்கு செய்கின்ற செயல். எனவே இந்த தற்பொழுது இந்த வடக்கு கிழக்கில் இருக்கின்ற இந்த எங்களுடைய தமிழ் மக்கள் விரும்புகின்ற ஒரே ஒரு வடக்கு கிழக்கு இணைந்த அரசியல் தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு தமிழரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதனோடு இணைந்து செயல்படுகின்ற அனைத்து பாராளுமன்ற தமிழ் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் நீங்கள் செயல்படாவிட்டால் தற்பொழுது இந்த நாட்டிலே நாடகமாடிக்கொண்டிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி இருக்கின்ற வடக்கு கிழக்கிலே இப்பொழுது இருக்கின்ற தமிழ் கட்சிகளுடைய தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற கட்சிகளுடைய சீட் தேர்தல் சீட் இரண்டு, ஒன்று சிவஞானம் சிறிதரன், மற்றது கவிகரன். கிழக்கு மாகாணத்தில் தான் மீதியானவர் இருக்கிறார்கள். எனவே இந்த வடக்கு மாகாணத்தில் இந்த யாழ்ப்பாணத்தில் சிறிதரன் ஐயா வராவிட்டால் அந்த சீட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது வேறொரு சுயேட்சை குழுவுக்கோ போயிருக்கு. எனவே தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு துரோகம் இழைத்த அனைவரையும் மக்கள் ஓரங்கட்டி விட்டார்கள். நீங்கள் உங்களுடைய அரசியல் மோகங்களுக்காகவும் கதிரைகளின் ஆசைகளுக்காகவும் எங்களுடைய போராட்ட விழுமியங்களையும் தமிழர் பண்பாடுகளையும் சீர்குலைக்க வேண்டாம். நாங்கள் உரிமையோடு உங்களிடம் கேட்கிறோம், உங்களை ஓரங்கட்டவில்லை. நீங்கள் இந்த தமிழ் தேசிய அரசியல் வரலாற்றிலே தமிழரசு கட்சியாக விருதுகளை போட்டு தமிழ் மக்களுக்கு நீங்கள் செவ்வன பணியை ஆற்ற வேண்டும் என்ற இடத்தில் ஆணித்தரமாக கூறிக்கொண்டு நிகழ்வுடைய இறுதியாக இந்த கண்டன அறிக்கையினை வாசித்து என்னும் சற்று நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் வைத்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் தற்சமயம் தனது சொந்த பணிய காரணமாக.